கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம் நேர்காணலி நாம் சந்திக்கிற சிறப்பு வந்தனர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ராவன் வணக்கம் வணக்கம் தமிழ்நாடு தேர்தல் களம் தற்போதைய வந்து சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது முக்கியமாக ஆளுங்கட்சி எதிர்கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து மும்பரமா இருக்கிறாங்க திமுக கூட்டணி சிந்தாமல் சேராமல் அப்படியே இருக்கிறது இப்போ புதிதாக பார்த்தோம்னா தேமுதிக பாமக வருவதற்கான பல்வேறு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி கூட சொல்றாங்க ராமதாஸ் அவர்கள் கூட அன்புமணி அவர்கள் தரப்பு பாமக வந்து என்டிஏ கூட்டணி போனாலும் திமுக கூட்டணி வந்து ராமதாஸ் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரியும் அதற்கு திருமாவளவன் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கமான பல்வேறு கருத்து இப்படி பார்க்குறீங்க நீங்கள் சின்ன மாம்பழத்தையும் பெரிய மாம்பழத்தையும் என்றைக்குமே நம்ப முடியாது இவங்க வந்து ஆரம்ப கால வரலாறு படி பார்த்திங்கன்னா அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸ்னு உள்ள வந்தாங்க அப்புறம் ஜாதி ஜாதி வெறி பட்டியல் சமூக ஒழிப்பு பட்டியல் சமூக எதிர்ப்பு தலித் அல்லாத அரசியல் அவன் லவ் ஜிகாத்னு அவன் நாடக காதல்வாங்க அவன் இஸ்லாமிய எதிர்ப்பு கிறிஸ்தவ எதிர்ப்புன்னு போவான் இவங்க தலித் எதிர்ப்புன்னு போவாங்க ஓகே அவன் பண்ற அதே சோஷியல் இன்ஜினியரிங் அவங்க இங்க பண்ணுவாங்க அப்படியே ஆர் எஸ் பாஜக பண்றது அப்படியே பாமக பண்ணும் புரியுது அவங்களுக்கு கலவரம் பண்றதுக்கு மரத்தை வெட்டி போடுறது ரயில மறிக்கிறது இந்த வன்னியர் சமூக இளைஞர்களை நாசமாக்குறதே பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ் அன்புமணி தான் புரியுது அவங்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த சமூக இளைஞர்கள் வந்து அவ்வளவு வறுமையில ஏழ்மையில படிப்பு இல்லாம கல்வியறிவு இல்லாம வேலை வாய்ப்பு இல்லாம ஒரு சுகாதாரம் இல்லாம நல்ல வாழ்வியல் கட்டமைப்பு இல்லாம குடிசையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த பகுதிகளில் வட மாவட்டம் முழுக்க பாத்தீங்கன்னா வறுமை பிலோ பாவர்ட்டி தோலர் நல்ல ஒரு கோடீஸ்வரன் பணக்காரங்க நீங்கள் சமூகத்தை பார்க்க முடியாது அறுதி பெரும்பான்மை நீங்கள் பார்க்க முடியாது அப்போ அந்த சமூகத்தை வஞ்சித்து நீங்கள் பல ஆயிரம் கோடியை குமிச்சு பல லட்சங்களை குமிச்சு எம்பி ஆக உங்க மத்திய மகை மத்திய அமைச்சராக இன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் மகள்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க உங்க குடும்பம் எப்படி இருக்குது இயக்குனராகவும் ப்ரொடியூசராகவும் உங்க மருமக சௌமியானலாம் பார்த்தா அவங்க அப்படி இருக்கிறாங்க அடுத்து எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர் மினிஸ்டரானு பார்க்குறாங்க அவங்க மத்தியில் கேபினட் ஆகணும்னு பார்க்குறாங்க அப்ப நீங்க அன்புமணிக்கு வந்து இடி கேஸ் இருக்கு சிபிஐ ஐடில கேஸ் இருக்கு இந்த மத்திய ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது இவர் வந்து அந்த சீட் அலாக்கேஷன்ல முறைகேடு பண்றாரு மெடிக்கல் சீட் அலாக்கேஷன் அப்போ அதை வச்சு அவர் மேலே வளர்க்கறதுனால தான் நீங்க மிரட்டி கூப்பிடுறாங்க அந்த கூட்டணிக்கு யாரு பிஜேபி மோடி அமித்ஷா பார்ப்பன கும்பல் மயிலாபுரத்துக்குள்ள குருமூர்த்தி ஐயர் மயிலாபுரத்துக்கு குருமூர்த்தி ஐயர் போய் ராமதாஸ் பாக்குறாரு அன்புமணி பாக்குறாரு அப்ப எவன் கூட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க நீங்களே யோசிச்சு பார்ப்பன கும்பல் இந்த வன்னியர் சமூக வந்து சத்ரியானு கிளைம் பண்றான் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க நாடார் சமூக வன்னியர் சமூகம் எல்லாருமே போய் நாங்க எல்லாம் சத்திரியர்கள் கேஸ் போடுறோம் அதை எதிர்த்து பார்க்கணும் என்னமா சொன்னா நீங்க எவனுமே சத்திரியம் கிடையாதா தமிழ்நாட்டில் அப்படி பேர் சூத்திரம் தான் சுப்ரீம் கோர்ட்லயே சொல்லிட்டான் இன்னைக்கு வன்னியர் சமூகம் சமூக இடஒதுக்கீட்டுக்கு யார் எதிரி பாஜக ஆர்எஸ்எஸ் பார்ப்பன கும்பல் மூணு பர்சன்ட் கும்பல் எம்பிசி கோட்டாக்கு எதிரி யார் ஓபிசி மண்டல் கமிஷன் இடஒதுக்கீட்டுக்கு எதிரி யார் ஆர்எஸ்எஸ் பாஜக பார்ப்பன கும்பல் மோடி அமித்ஷா அப்ப அவங்களோட போய் நீ கூட்டணி வச்சா நீ வன்னியர் சமூகத்தின் துரோகிகள் நீங்க எல்லாருமே ஓப்பனாக நான் சொல்றேன் நீங்க வன்னியர் சமூகத்தை வந்து நீங்க என்ன மேம்படுத்திருக்கீங்க நீங்க ஒரு பத்து இருபது பேர் ராமதாஸ் கூட அண்டி பிழைக்கிற பத்து பேர் அன்புமணியோட அண்டி பிழைக்கிற பத்து இருபது பேர் வேணா கொடி சொன்னா இருப்பீங்க பணக்காசு பார்த்துருப்பீங்க பதவியை பார்த்துருப்பீங்க மற்றபடி நீங்க என்ன அந்த சமூகத்தை நீங்க என்ன பண்ணீங்க நீங்க சமூகத்தை வச்சு நீங்க கொள்ளையடிச்சு பல கோடி சேர்த்து நீங்கன்னா நல்லா வந்துட்டீங்க பதவி அதிகாரம் உலக இன்பம் ஆடம்பரம் சுகபோக வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க இன்னும் வன்னியர் மனம் நடத்துறது ஜாதி வரி தூண்டுறது மதவரி தூண்டுறது அப்பாவி வன்னி இளைஞர்கள் நாசமாக்குறது வேலைக்கு வேலை கவலை சம்பாதி அந்த குடும்பங்களுக்கு எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க அந்த குடும்பத்துக்காக தீ குளிச்சிருக்காங்க பல பேர் வன்னியர் போராட்டத்தில் பல வன்னியர் இளைஞர்கள் ஜெயிலில் உள்ள கிடைக்கா பட்டியல் சமூக இளைஞர்கள் போய் வெட்டி கொலை பண்ணிட்டு பல வன்னியர் சமூக இளைஞர்கள் ஜெயிலில் இருக்காங்க ஏன் மேல இருக்கான் உங்களுக்கு அப்ப நீங்க பாருங்க இந்த குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக அந்த வன்னியர் சமூகத்தையும் நாசமாக்கியிருக்கு இந்த குடும்பம் காடுவட்டி குரு நீங்க எப்படி நடத்துனீங்க கடைசியில் சாகரப்ப பொருளாதார உதவி செஞ்சீங்களா காடுவட்டி குரு எப்படி விட்டீங்க நீங்க உங்களுக்காக தானே அப்ப என்னன்னா காடுவட்டி குருனா மா வீரன் அப்படின்றது மகே அன்புமணினா மா வீரன் சொல்ல மாட்டாரு மத்திய அமைச்சர் அப்படின்றது எம்பின்றது யார் ராமதாஸ் ஆரம்பத்தில் உங்களை மதிப்பு இருக்கு எனக்கு எப்பவுமே ராமதாஸ் மரியாதை இருக்கு ஆனா நீங்க பாதையே மாறினீங்க திசையே மாறினீங்க அவரை நான் என்னைக்குமே மதிப்பேன் ராமதாஸ் ஐயா ஏன்னா அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸ் அம்பேத்கர் சிலையில திறந்தாரு பழனி பாபோட பயணம் பண்ணாரு ஆனா அப்புறம் கால மரியாதை போயிடுச்சு இப்படிப்பட்டவரா இப்படி ஒரு திருமாவளவன் ரொம்ப மரியாதை இருந்துச்சு எழுச்சி தமிழன் திருமாவளவன் அவர்கள் மாதிரி ஒப்பற்ற தலைவர் நீங்க பார்க்க முடியாது அவரோட மரியாதை இருந்தது அவரே நீங்க கடைசியில் என்ன பண்ணீங்க அவர் எப்படி நீங்க அவரை வெளியே தீங்க அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல அப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு நீங்க வந்து உங்க அன்பு பண்ணிங்கன்னா போய் பாமக ரெண்டா உடச்சுட்டு போய் பாஜக சேர்ந்த உடனே வேற வழி இல்லாம இப்ப ராமதாஸ் ஐயா இவர் சீட்டுக்காகவோ இல்ல பணத்துக்காக எதுக்கு நமக்கு நம்ப வர பெட்டி வாங்குறவங்க பலாயிரம் கோடிய பெட்டியா வாங்குறவங்க ஓகே புரிதா உங்களுக்கு எடப்பாடி அட்வான்ஸ் பணமா பலாயிரம் கோடி கொடுத்தாலும் வாங்கி வச்சு திரும்ப கொடுக்க மாட்டாங்க ஏன்னா இவன் வந்து பணம் பதவி முடிச்சவங்கன்னு எனக்கு தெரியும் நான் வந்து அன்புமணி ராமதாஸ் எப்பவுமே நம்ப மாட்டேன் நான் ஒரு துளியலை கூட நான் நம்ப மாட்டேன் வன்னியர் சமூக மக்கள் நான் சொன்னத வச்சு விழிச்சுக்கோங்க நீங்க தப்பிச்சுக்கோங்க முடியல இருந்தாலும் அந்த திமுக கூட்டணிக்கு ராமதாஸ் எப்படி என்ற கருத்தை பாமக பாஜக கூட்டணி இருக்கான்னு ஒரு கருத்தை ஏற்க தொடர் பிழைப்புவாதிகள் ஜாதி வெறி சக்திகள் மதவெறி சக்திகளை திமுக கூட்டணி அங்கீகரிக்க கூடாது இதான் என்னுடைய கருத்து நம்ம மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்து தூக்கி பிடிச்சு நம்ம அரசியல் பணி செஞ்சுட்டு இருக்கோம் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம் களத்துல போராடிட்டு இருக்கோம் சொல்ல புரியுது உங்களுக்கு கண்டிப்பா நான் இன்னொன்னு சொல்றேன் எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவர்கள் பாமக இந்தியா கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு வரதை கடுமையை எதிர்க்கணும் கருத்து நான் இன்னைக்கு எழுச்சி தமிழர் தோழ்தோல் திருமாவளவர்கள் எல்லா சமூகத்துக்குமான அரசியல் தமிழர்களுக்கான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க தமிழக மக்களுக்கான அரசியல் தமிழ் மொழிக்கான அரசியல் தமிழ் நாட்டுக்கான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அது ஜாதி கட்சி கிடையாது இன்னைக்கு எழுச்சி தமிழத்தோட தொல் திருமாவளவர்கள் எல்லா சமூகத்துக்குமான தலைவர் தமிழக மக்களுக்கான தலைவராக எழுச்சி பெற்று கடின உழைப்பால முப்பது வருட கடின உழைப்பால பல தியாகங்களை சொத்து காசு பணம் பதவி அதிகார குடும்பம் எதுவுமே வேளாண்டானு சொல்லி ஒரு உண்மையிலே ஒரு வாழும் புத்தராக வாழும் அம்பேத்கரா எழுச்சி தமிழ்தோட நம்ம இருக்கிறார் வாழும் பெரியாரா இருக்காரு நமக்கு தமிழ் சமூகத்துக்கு அப்படிப்பட்ட தலைவர் கிடைக்க மாட்டார் அப்படிப்பட்ட ஒப்பற்ற தியாக தலைவனா ஒரு போராளியா பல தியாகங்களை செஞ்சு அவர் நிக்கிறார் அவர் நீங்க எப்படி நடந்தீங்கன்னு பல வரலாறு எனக்கு தெரியும் பழைய வரலாறு எனக்கு தெரியும் தயவு செய்து எழுச்சி தமிழர் தோல் தொல் திருமாவளர்கள் விசிகா விசிகா தொண்டர்கள் விசிகா தோழர்கள் விசிகா வினர் இந்த கூட்டணியை கூட இந்த முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பா சொல்லணும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினரோடு சொல்லணும் பாமக ராமதாஸ் அணியை திமுக கூட்டணியில் சேர்க்க கூடாது கூட்டணி கதவே சாதாரணம் சொல்றேன் சாத்திரம் கூட்டணி கதவை சாத்திரம் விடக்கூடாது அவங்க அவங்க நம்ப முடியாது நம்ம அவங்க வருவாங்க பெட்டியை வாங்குவாங்க கேட்பாங்க பெட்டியை சீட்டு கேட்பாங்க நிப்பாங்க ஜெயிப்பாங்க அப்புறம் நாட்டார் பண்ணுவாங்க ஜாதி அரசியல் பண்ணுவாங்க பட்டியல் சமூக அரசியல் பண்ணுவாங்க இப்ப கூட பன்னீர் சமூக இளைஞர்கள் பட்டியல் தான் திருப்பி விடுறீங்க தென் மாவட்டத்தை நான் கத்திட்டு இருக்கிறேன் எவ்வளவு பேர் கத்துருவாங்க மாதிரி ஜனநாயக சக்திகள் அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய சக்திகள் கத்திட்டு இருக்கோம் தென் மாவட்டம் என்ன நடக்குது பிற்படுத்தப்பட்ட சமூகம் நாடார் சமூகமா இருக்கட்டும் முன்கள்தூர சமூகமா இருக்கட்டும் எல்லா சமூகம் கோனார் சமூகம் நீங்க எந்த சாதி எடுத்தாலும் எல்லாம் பட்டியல் சமூக எதிர்பார்க்க திரும்புறான் குலம் பண்றான் ஆணவப் படுகொலை பண்றான் ஜாதி ஆணவ படுகளை பண்றான் நான் கேட்கிறேன் அமெரிக்கா ரஷ்யா சைனால இருந்து வந்து ஆணவ படுகொலை பண்றாங்க சொல்லுங்க நீங்க தமிழ்ல தான் தமிழ்ல வெட்டுறான் அதான் விசிகா எழுச்சி தமிழ் தொழில் திருமாவளர்கள் விசிகாவின் சொல்றதான் கரெக்ட் ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் அப்ப அந்த நிலைப்பாட்டை நம்ம நிக்கிறோம் நீங்க நம்ம வந்து தென் மாவட்டம் அவ்வளவு கலவரம் தோல டெய்லி ஆணவ படுகொலை நடந்துகிட்டு இருக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி நீங்க பாருங்க நீங்க மதுரையில் நடக்குது எல்லா மாவட்டமும் நடந்துட்டு இருக்கு தென் மாவட்டத்துல தினந்தோறும் ஆணவ படுகொலை பட்டியல் சமூக இலங்கை பிற்படுத்தப்பட்ட சமூக இலங்கை கொலை பண்றான் கொலை செய்யப்படுறான் அப்படி யோசிச்சு பாருங்க எவ்வளவு காட்டு மிராண்டி சமூகம் அந்த சமூகம் இருக்கு ஜியாலி மதத்தாலையும் முன்னிக்கையான பிற்பகுசி ஏற்றத்தாளர்களால இந்து மத பார்ப்பனையும் கருத்தியால ஜாதிய வர்ண கட்டமைப்பால இந்த சமூகம் நாசமாயிட்டிருக்கு அப்ப தென் மாவட்டத்துல எவ்வளவு ஜனநாயக சக்திகள் போராடிக்கிட்டு இருக்கும் அப்போ ஒரு ஜனநாயக சக்தியா இருக்கக்கூடிய திமுக கூட்டணியும் இந்தியா கூட்டணி விசிகா விசிகாவினர் எழுச்சி தமிழ்தோடு திருமாவளவர்கள் எப்படி நம்ம ராமதாசை பாமக ஏத்துக்க முடியும் நீங்க சொல்லுங்க நீங்க ஜாதியவாதம் மதவாத சக்தியோடு என்றுமே சேரக்கூடாது அதாவது எவ்வளவு இலப்பு ஏற்பட்டாலும் கவலை இல்லைன்னு நான் சொல்லுவேன் எப்படி எம்எல்ஏக்கு வரலாம் பரவாயில்ல ஜீக்காட்டாலும் பரவாயில்ல ஜாதியவாத மதவாத சக்தியும் நம்ம அது நமக்கே பேராபத்தாக அமையும் வினாடி பாமகவும் ராமதாசும் பாமகவினரும் ஒரு குட்டி பாஜக குட்டி ஆர் எஸ் எஸ் நீங்க அவங்க சுயரூபத்தை ஓபனா அவங்க நான் கேட்கிறேன் இப்ப வந்து வன்னியர் சமூக இளைஞர்கள் போறோம் நான் காடுவட்டி குருவுடைய ஜெயந்தி விழா வன்னியர் ஜெயந்தி விழாவில என்ன பண்றான் எல்லா ஜாதிக்காரும் போறதுக்கு எல்லா ஜாதி வரி பிடிச்ச மதுரை பிடிச்ச நிகழ்ச்சிக்கு போறேன் சரி போறீங்க அஞ்சலி செலுத்துறீங்க அதை என்ன சொல்றான் வன்னியசம் இளைஞர்கள் என்ன பண்றாங்க சூலூர் எடுக்கிறாங்க காடுவெட்டி குருவோட சமாதி ஜெயந்தியில சூலூர் எடுக்கிறான் தோல்ல என்ன எடுக்கிறான்னு கேளுங்க என்ன எடுக்கிறான்னு கேளுங்க சொல்லுங்க பொருள்களை நாங்க செய்வோம் என்ன சொல்றது இது என்னது ஆணவ பொருள்களை செய்வோம் யார நீ செய்வ ஆணவ பொருள்களை பட்டியல் சமூகத்தை செய்வ பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை செய்வ அப்ப ஓபனா சூழ்நிலை நீ எடுக்கிற இதான் சொல்றேன் தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறையில நீங்க தூக்கி அடிச்சு உள்ள வைக்கணும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும் நீங்க கூடாது ஓகே இதை வந்து நாங்க ஏத்துக்க முடியுமா எழுச்சி தமிழ் தொழில் திருமாவளர்கள் ஏத்துக்கு வராத விசிகா ஏத்துக்குவோம் விசிகா தொண்டர்கள் ஏத்துக்குவோமா நம்ம யாரும் நம்ம ஜனநாயகத்தை நம்ம ஏத்துக்கோமா ஏத்துக்குவோமா அதை இதை வந்து எதிர்த்து ராமதாஸ் அறிக்கை விட்டாரா அன்புமணி அறிக்கை விட்டாரா அந்த வன்னியர் சமூக இளைஞர்கள் பண்படுத்துறாங்களா அவங்க சொல்லுங்க நீங்க இந்த பாமக ஒரு பாலன் ஒரு அட்வொகேட் இருக்கு அந்த நபர்லாம் வந்து பல மதவாத பிரச்சனைகள் ஜாதிவாத பிரச்சனைகள் கோயில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக வெளியேற்றம் இந்த மாதிரி வேலைகள் மும்முரமும் போய் ஈடுபட்டு வேறு தான் வளர்க்கறீங்க களத்துல போய் ஜாதி மதவெளி அரசியல் பண்றது அந்த வன்னியர் சமூக இளைஞர்கள் பட்ட திட்டி விடுறது கூர்முனை திட்டி பட்டியல் சமூக திருப்புறது எவ்வளவு கேவலமான அரசியல் நீங்க பண்றது மனுஷன் நீங்க எல்லாம் படிச்ச உடனே இப்படி பண்றீங்க ராமதாஸ் அன்புமணி எல்லாருமே தான் நான் கேட்கிறேன் பாலு அட்வொகேட் பால தான் நான் கேட்கிறேன் இதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்ப இந்த சக்திகளோட எப்படி எழுச்சி தமிழ் தோல் திருமாவளவர்கள் பயணமாக முடியும் உட்கார முடியும் அப்படியே உட்கார முடியும் அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில தன் உயிர் மூச்சாக எழுச்சி தமிழ் தோல் திருமக்கள் திருமாவளவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த கருத்தின் அடிப்படையில் வாழ்க்கையை வாங்கிட்டு இருக்கிறார் அவர் ஒரு மார்க்ஸா இருக்கார் அவர் அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழ் திருமக்கள் திருமாவனவர்கள் எப்படி இனிய கூட பயணமா முடியும் முடியாது நான் என்ன சொல்றேன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு நெருக்கடியா வரும் தயவு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக இந்த கூட்டணி கதவை சாத்த வேண்டும் அன்புமணி ராமதாசையோ இல்ல ராமதாசுடைய பாமகவையோ தயவு செய்து இந்தியா பண்ணிக்கிற ஒரு ஆறு வருஷமா அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா தான் இருக்கு இரண்டாயிரத்தி அது வந்து மதசார்பற்ற கூட்டணி கொள்கை கூட்டணி அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில் பொது உடைமை கருத்தில் ஏற்றுக்கொண்டு ஒரு கொள்கை கூட்டணியா இருக்கு அந்த கூட்டணி நம்மளால ஆதரவு செயல்பட்டு இருக்கோம் களத்துல ஓகே இது வந்து எழுச்சி தமிழ் தோல் திருமாவள பத்தி எனக்கு தெரியும் அவர் வந்து மதவாத சக்திகள் ஜாதியவாத சக்திகளோடு என்னைக்குமே போக மாட்டாரு எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு எனக்கு அவர் மேல பிசிகா மேல விசிகா தொண்டர்கள் மேல ஓபன சொல்றேன் பாஜக ஆர் எஸ் எஸ் எழுச்சி தமிழ் தொழில் திருமாவளவர்களுக்கு பல்லாயிரம் கோடி ஆஃபர் பண்றான் மத்திய அமைச்சர் கொடுக்குறேன் உங்களுக்கு என்ன வேணும் எம்பி வேணுமா எம்எல்ஏ வேணுமா என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க நான் செய்யறேன் நீங்க வாங்க திமுக கூட்டணி உடச்சிட்டு வாங்க பாஜக அரசு சேருங்கன்னு சொல்றான் எழுச்சி தமிழ் தொழில் திரு தொழில் திருமாவளவர்கள் எல்லாம் போயிட்டாரா சொல்லுங்க நீங்க பணம் பதவி அதிகாரம் அதெல்லாம் அவருக்கு கால் மயிருக்கு சமம் என்னைய பொறுத்தவர அவர் அப்படிலாம் எந்த காசு பணம் பதவிக்கும் விலை மாட்டார் இந்த உலகத்திலே விலை ஒரே தலைமை எழுச்சி தமிழ் தொல் திருமாவளவர்கள் தான் எல்லாரும் வெலை போயிருவாங்க உள்ள ரெண்டாயிரம் கோடி கொடுத்து வெலை போக மாட்டானா சொல்லுங்க எத்தனை பேர் போறான் அந்த உலகத்துல சொல்லுங்க நீங்க இந்தியாவில எத்தனை பேர் போறோம் தமிழ்நாடு எத்தனை பேர் போறோம் நீங்க கண்ணால பாத்துருப்பீங்க கூத்துல நடந்துச்சு அதிமுக எத்தனை பேர் எப்படி எப்படி இருக்கிறான் ஆனா அவர் பாருங்க கண்ட கொள்கைக்கு உண்மையா தன் உயிருள்ள வரை நான் என் தமிழ் மக்களுக்கு உண்மையா இருப்பேன் என் சமூக மக்களுக்கு உண்மையா இருப்பேன் என் தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழிக்கு நான் உண்மையா இருப்பேன் நிக்கிறேன் இந்த மாதிரி எந்த தலைமை கிடைப்பான் எழுச்சி தமிழ் தொல் திருமாவளவர்கள் மாதிரி எந்த தலைமை கிடைப்பான்னு நீங்க சொல்லுங்க ஓபனாவே நான் கேக்குறேன் பிற்படுத்தப்பட்ட சமூகம் எத்தனை தலைவர் இந்த மாதிரி இருக்கிறீங்க எல்லா ஜாதி சங்கம் எடுப்பாடு அமைப்பு வச்சுக்கிட்டு காசை வாங்கிட்டு ஆர் எஸ் பாஜக போற எலும்பு எடுத்துக்கிட்டு அந்த சமூகத்தை ஏமாற்றி வஞ்சித்து அந்த இளைஞர்களை பால்படுத்தி நீங்க அரசியல் பண்றீங்க எல்லா ஜாதி காரணம் நீ எழுச்சி தமிழ் திருமாவளவர்களும் விசிகா விசிகா தோழர்களும் எப்படி அரசியல் பண்றாங்க நாகரிக அரசியல் பண்றாங்க அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய உண்மை உண்மையா அரசியல் பண்றாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுக்கும் ஆன அரசியலை விசிகா பண்ணுது எழுச்சி தமிழ் திருமாவளவன் பண்றாங்க அப்ப நான் இன்னொன்னு சொல்லிடுறேன் எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவர்கள் மதவாத சக்திகள் ஜாதிவாத சக்திகளோடு சேரக்கூடாது அந்த சூழ்நிலை திமுகவும் உருவாக்க கூடாது ராமதாஸ் பாமகவை உள்ள விடக்கூடாது கதவை சாத்தன கூட்டணி கதை தான் நான் சொல்லுவேன் இதுதான் என்னுடைய கருத்து ஓகே நன்றி நன்றி